என்ன படிச்ச என்ன? இறைவனை போய் அறிந்து அவன் திருவடிகளை வணங்கவில்லை என்றால் நாம் படித்திருக்கிற படிப்புக்கு ஒரு பயனும் கிடையாது. விக்ரம் சாராபாய் இஸ்ரோவின் தலைவராக இருந்தவர். திருவனந்தபுரத்திலே கோவளம் கடற்கரையில் இஸ்ரோ ஆரம்பிக்கப்பட்டது, தும்பா ராக்கெட் தளம். அங்கதான் முத முதல் ஆபீசராக இருந்தவர் நம்முடைய அப்துல் கலாம், எங்க மண்ணுக்கு சொந்தக்காரர். அங்க விக்ரம் சாராபாய் வந்து ப்ராஜெக்டை பார்க்கறதுக்கு வந்து உட்கார்ந்துட்டு மா மாலை நேரம் கோவளம் கடற்கரையில் உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கார். அங்க ஒரு இளம் விஞ்ஞானி, அவனுக்கு விக்ரம் சாராபாய் அவன் பார்த்ததே கிடையாது. அவன் அப்படியே காத்திரவமா கடற்கரையில் காற்று வாங்குவதற்கு அப்படி வந்தான். எல்லாரும் ஜாலியாக ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே பார்த்தான், இது என்னது, இந்த பெருசு உட்காந்து இங்கே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஏளனமாக பார்த்தான். கிட்ட போய் இது என்ன படிச்சுக்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாம்னு பின்னால் போய் அப்படி நின்று இப்படி பார்த்தான். ஆச்சரியமா இருந்தது அவனுக்கு. அவர் என்ன படிச்சுட்டு இருந்தார் தெரியுமோ? பகவத்கீதையை படிச்சுட்டு இருந்தார் அவர். இவனுக்கு ரொம்ப எரிச்சலாக போச்சு. என்னடா கடற்கரையில் வந்து ஜாலியாக இருக்கிறத விட்டுவிட்டு இந்த மனுஷன் பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்கான்னு. ஐயா வணக்கம் அப்படின்னா, வணக்கம் அப்படின்னார் விக்ரம் சாராபாய். என்ன இங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னா, பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கேப்பான்னா. பகவத்கீதையா? அட கன்றாவியே, கடற்கரையை ரசிக்காம பகவத்கீதையை இங்கே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கியா, என்னய்யா ஆளு நீ கேட்குறான் அந்த பையன். அப்படியா இருக்க, ஏதோ படிச்சுட்டு இருக்கேன், நீ யாருப்பான்னு கேட்டார். நான் யார் தெரியுமா? இஸ்ரோ தும்பா ராக்கெட் தளம் இருக்குல்ல, அங்கே நான் இளம் விஞ்ஞானி, சயின்டிஸ்ட் அப்படின்னா. ஓ அப்படியா, நீ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் இந்த இஸ்ரோவுக்கு தலைவராக இருக்கிறேன், என் பெயர் விக்ரம் சாராபாய். அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன ஆயிருப்பான்னு உங்களுக்கு தெரியாது. சொல்லணுமாண்ணா, ஐயா சாமி படாக்குன்னு காலில் விழுந்தான். சார் என்ன சார் நீங்கள் பெரிய இஸ்ரோவுக்கு தலைவர், நீங்கள் உட்கார்ந்து இங்கே பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்கீங்கன்னார். அப்பா நான் சயின்டிஸ்ட்டு தான், இஸ்ரோவுக்கு தலைவர் தான், ஆனால் எனக்கு பல சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல்கள் வருகிற போது அதற்கு எப்படி தீர்வு காணும் என்பதை பகவத்கீதையை படித்துத்தான் தெரிந்து கொள்வேன். அதற்காக ஓய்வு கிடைக்கிற போதெல்லாம் பகவத்கீதையை படித்துக் கொண்டே இருப்பேன்.
இன்னைக்கு ஏன் நிலவில் கொண்டு போய் நம்ம ராக்கெட் இறக்கியாச்சு. ஆனால் எந்த தொலைக்காட்சியும் சொல்லலை. அதில் நம்ம TAMIL தொலைக்காட்சிகள் இருக்கு பாருங்க, நல்ல செய்தி எதையுமே சொல்ல மாட்டான், ஒன்று கூட சொல்ல மாட்டான். அந்த சந்திரனில் கொண்டு போய் ஏற்கனவே நாம் இறக்கிய ராக்கெட்டு விபத்துக்குள்ளாகி இறங்காம போயிட்டுது. இப்போ ரெண்டாவது முறை அதுக்கு என்ன பண்ணலான்னு நினைத்தார்கள், யோஜனை பண்ணார்கள். அங்கதான் நம்ம புராணம் வெற்றி பெற்றது. என்ன புராணம் தெரியுமா? பக்கத்தில் இருக்கு நாமக்கல். அந்த நாமக்கல்லுக்கு ஏன் நாமக்கல்னு அதுக்கு பேருன்னா, ஆஞ்சநேயர் ஒரு மிகப்பெரிய கல்லை பிரசாதமா பெற்றுக்கொண்டு நேர வருகிறார் பகவான் டேந்து. அன்றாட காலை கடன்களை செய்ய வேணும். அதுக்காக என்ன பண்ணார், ஒரு இடத்துல அந்த கல்லை வச்சுட்டு அங்கே தன்னுடைய காலை அனுஷ்டானங்களை முடித்தார். போய் அந்த கல்லை தூக்கினால் தூக்கவே முடியவில்லை, அது மலையாக மாறி நின்றது. உடனே ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், இந்த மலை இங்கேயே நின்றதனால் நானும் இங்கே இறை அந்த மலையை தரிசித்து கொண்டு நிற்கிறேன் என்று சொல்லி ஆஞ்சநேயர் அவ்வளவு ஒசரமா நின்று வணிந்து வணங்கி கொண்டு நிற்கிறார். இதான் நாமக்கல் ஆஞ்சநேயருடைய கதை. இது புராணம். இப்போ இங்க நவீனத்துக்கு வருவோமா? நிலவில் எந்த மண் இருக்கும், ராக்கெட்டை அந்த மண்ணை ஈர்க்க வேணும். நாம் அனுப்பி வைத்த அந்த ராக்கெட்டினுடைய பகுதி அந்த மண்ணால் ஈர்க்கப்பட வேண்டும், அதற்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று நாமக்கல்லிலிருந்து எட்டு டன் மண்ணை அள்ளி சென்று அந்த இஸ்ரோவிலே கொட்டி இவர்கள் அனுப்பிய செயற்கைக்கோளை அந்த மண்ணிலேயே பயிற்சி பண்ணி அந்த செயற்கைக்கோளை அனுப்பினார்கள். அது பயிற்சி பெற்றதனால், நாமக்கல் மண்ணில் பயிற்சி பெற்றதனால் அது அங்க போய் சரியா இறங்கி. காலரை தூக்கி விட்டுக்க வேண்டாம். நாம புராணம் வெற்றி பெற்றதா இப்போ சொல்றதில்லை சார் யாரும். அப்படிப்பட்டவர் இந்த விசார சர்மருக்கு கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் படித்த படிப்பெல்லாம் இறைவனுக்கு மட்டுமே உரியது. அது நம்மை உயர்வைக்கும். நீங்க அப்படி சரண்டர் ஆகுங்க, உங்களை உயர்த்துவது இறைவனின் கடமை. நடந்து சொல்லட்டுமா? வாழ்க்கை வரலாறு சொல்லட்டுமா? இன்னைக்கு இருக்கிற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வாழ்க்கையில் அவர் மாதிரி இன்னல் பட்டவர்கள் உலகத்தில் எவனும் கிடையாது. தயவுசெய்து என்னை அரசியலில் கொண்டு விட்டுறாதீங்க. நான் தனிப்பட்டவருடைய வாழ்க்கையை சொல்றேன்.
அந்த அம்மா எப்படி வாழ்ந்தாங்க? கல்யாணம் ஆச்சு, பையன் பிறந்தான், பொண்ணு பிறந்தா. திடீர்னு ஒரு நாள் கணவன் இறந்து பட்டான். அவன் இறந்த கொஞ்ச நாள்ல ஆக்சிடென்ட்ல பையனும் போயிட்டான். இது மாதிரி ஒரு கஷ்டம் யாருக்காவது வருமோ? ஆனால் அந்த அம்மையார் அதற்காக கலங்காமல் நாள்தோறும் யோகாவும் ஆழ்நிலை தியானமும் செய்தார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? தனக்கு இருந்த மூன்றரை ஏக்கர் நிலத்தை, எனக்கு எதுக்கு சொத்து, எங்க ஊர்ல மலைவாழ் பழங்குடி படிப்பதற்கு பள்ளிக்கூடம் இல்லை, அந்த ஏக்கர் நிலத்துல பள்ளிக்கூடத்தை கட்டி மக்களை படிக்க வச்சுட்டார். கையில இருக்கிற காசும் போயிடுது, சொத்து கொடுத்தாச்சு. ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட்டார். அந்த தியானத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு அவர் வணங்குகிற சிவாலயத்திற்கு நாள்தோறும் போய் உழவார பணி செய்து கோவிலை சுத்தப்படுத்துறது இந்த அம்மையார் எல்லாம் செய்து கடைசியில் என்னாச்சு தெரியுமா? ஒரிசாவிலே எம்எல்ஏவாகி ஒரிசாவில் மந்திரி அமைச்சராக பணியாற்றி கவர்னராக பணியாற்றி இறைவன் எங்கே கொண்டு போய் உயர்த்தினான்? உயர்ந்த பதவியாயிருக்கிற ஜனாதிபதி பதவியில உட்காத்தி வச்சு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின், வள்ளுவர் கூறிய உரைக்கு இவர்கள் உதாரணம். இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கணும். மக்கள்கிட்ட சொல்லி என்னைக்காவது தொலைக்காட்சி சொல்லியிருக்கானோ இதை வச்சு பாருங்க. எவனோ ஒரு சினிமாக்காரன் செத்து போயிருப்பான், அவனுக்கு இறுதிச் சடங்கை ஒரு நாள் பூரா ரிலே பண்ணிட்டு இருப்பான். இப்போ என்னாச்சுன்னா, ஒரு நாள் ஒரு ஓய்வு நேரம் மத்தியானம் எங்கேயோ போயிட்டு வந்துட்டு இருந்தார் விசார சர்மர். அந்த பாலகர் ஊரில் இருக்கிற மாட்டெல்லாம் மேய்ச்சின்னு இருந்தார் ஒருத்தர். ஏதோ மாடு என்னத்தோ சேட்டை பண்ணிட்டு போல் இருக்கு, பசுமாடு. பசு நமக்கு பொது தெய்வம். இந்த பையன் என்ன பண்ணா, மாடு மேய்ச்சிட்டு இருந்தவன் ஒரு பெரிய குச்சி எடுத்து மாட்டை போட்டு டம்மு டம்முன்னு அடிச்சுட்டான். இதை பார்த்துட்டார் விசார சர்மர். ஓடி போய் அந்த குச்சியை வாங்கி ஒடிச்சு போட்டு, ஏண்டா பசுமாட்டை போட்டு அடிக்கிற, அது என்னடா பண்ணிட்டு தப்பு? நமக்கெல்லாம் பெத்தவள் சிறப்பு தாய், இந்த பசு நம்ம அத்தனை பேருக்கும் பொது தாய். பெத்த அம்மா தன்னுடைய சொந்த குழந்தைக்கு மட்டுமே பால் கொடுப்பாள், ஆனால் பசுமாடு அத்தனை குழந்தைக்கும் பால் கொடுக்கும். அது மட்டுமல்ல, சிவ பூஜைக்கு பால் அபிஷேகம் செய்வதற்கு பால் தருவது பசுமாடு. பக்கத்தில் இருக்கிற ஆத்தூர் போய் அந்த சிவாலயத்தை பாருங்க, பசுமாடு நாள்தோறும் பாலை பொழிந்த ஊர் அது.
எதுக்காக அந்த பசுமாட்டை? பசுமாட்டில் அத்தனை தேவதைகளும் குடியிருக்கிறார். அதனால தான் தாய் தந்தையர் திதி உன்னால செய்ய முடியாம போனாலும் கவலைப்படாதே, பசுமாடை எதிர்த்து பார்த்தால் அந்த பசுமாட்டுக்கு ஒரு வாய் புல்லை வாங்கி கொடு, போரும். யாரு? திருமந்திரம் வகுப்பு நடத்தினார் செங்குட்டுவன். யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை. சிவன் கோயிலுக்கு போறியா வில்வத்தை கொண்டு போய் கொடு. பெருமாள் கோயிலுக்கு போனியா துளசியை கொண்டு போய் கொடு. முருகன் கோயிலுக்கு போனியா செம்பருத்தி இலையை கொண்டு போய் கொடு. அனுமார் கோயிலுக்கு போனியா வெத்தலை மாலையை கொண்டு போய் கொடு. பிள்ளையாரை பார்க்க போனியா அருகம்புல்லை கொண்டு போய் கொடு. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் ஆவிற்கு ஒரு வாய் உரை. பசுமாட்டை எதிர்த்தாப்புல பார்த்துட்டியா ஒரு வாய் அதுக்கு ஒரு புல்லை கொடு. வீட்டில் சாக்கடையில் கொட்டுகிற கழநீரை பசுமாட்டுக்கு வையி. வடிச்ச கஞ்சியை சாக்கடையில் கொட்டாதே, பசுமாட்டுக்கு கொடு. யாவர்க்குமாம் ஆவிற்கு ஒரு வாய் உரை. திருமந்திரம். இதுக்கு மேல என்ன சார் தர்மம் சொல்றது? இதுக்கு மேல நமக்கு என்ன அறம் சொல்றது? இதையாவது செய்ய.